Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. Hindi பேசுறதுக்கு தேவையான ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதாவது வினை சொற்கள், வேர்ப்ஸ் அப்படிங்கிறது. இதை ஃபைவ் டேஸ் சீரீஸா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கான வீடியோ அதுல day three. இன்னைக்கும் நம்ம ஐம்பது வினை சொற்கள், ஃபிஃப்டி வேர்ப்ஸ் கத்துக்க போறோம். இந்த வினை சொற்கள்லாம் இல்லாம, அதாவது மொத்தம் இரு இருநூத்தி ஐம்பது வினை சொற்கள் படிக்க போறோம். இந்த வினை சொற்கள்லாம் இல்லாம ஹிந்தில பேசுறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ஈஸியாவும் இருக்கும். இன்னைக்கு என்னென்ன வேர்ப்ஸ் பார்க்க போறோங்கிறத வாங்க இப்பவே பாத்திரலாம். முதல் வார்த்தை சொல்லுவது. சொல்லுவது ஹிந்தில கஹ்னா. கஹ்னா சொல்லுவது கஹ்னா. இதே சொல்லுவதுக்கு பத்தானா அப்படிங்கிற இன்னொரு வார்த்தையும் இருக்கு. சொல்லுவது கஹ்னா அல்லது பத்தானா. கஹ்னா பத்தானா. இந்த கஹ்னா அப்படிங்கிற வார்த்தைய ஃபாஸ்டா சொல்லும் போது கெஹ்னா அப்படின்னு சொல்லுவாங்க. கஹ்னா கெஹ்ன்னு சொல்றாங்களோ ஒழிய வேற வேற வார்த்தைகள் கிடையாது. அதை நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். நெக்ஸ்ட் வார்த்தை பேசுவது பாத் கர்னா. பேசுவது பாத் கர்னா. இந்த ரெண்டு வார்த்தையும் சேர்ந்தாதான் ஒரு வேர்ப். பாத் மட்டும் நிப்பாட்டிடக்கூடாது. பாத் கர்னா பேசுவது, பாத் கர்னா. அடுத்தது கேட்பது. இது காதால கேட்கறது கிடையாது. நம்ம ஒரு கேள்வி கேட்போம், டவுட் கேட்போம். இது வாயால கேட்கிற அந்த கேள்வி கேட்கறது. இதை எப்படி சொல்லணும்னா பூச்சுனா. பூச்சுனா கேள்வி கேட்பது பூச்சுனா. பாடுவது கானா. இத கானான்னு சொல்லிடக்கூடாது. தமிழ்ல முக்கியமா எழுதி வைக்கிறவங்க ஹிந்தி வார்த்தைகள் சில நேரம் நமக்கு தெரியாதுங்கிறனால தமிழ் வார்த்தைகளே எழுதி வச்சிருவோம். அதை வெறும் கான்னு போட்டீங்கன்னா பிற்காலத்துல வாசிக்கும் போது அது கானான்னு வாசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இது கானா அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுற மாதிரி நீங்க எழுதி வச்சுக்கோங்க. பாடுவது கானா. பாடுவது கானா. குடிப்பது பீனா. குடிப்பது பீனா. பீனா. கத்துவது சில்லானா. கத்துவது சில்லானா. பேசுறது பாத் கர்னா, கத்துறது சில்லானா. சோ எல்லாமே பேச்சு சம்பந்தப்பட்டதா இருக்கும். இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா கத்துவது சில்லானா. தும்முவது சீங்க்னா. தும்முவது சீங்க்னா. சீங்க்னா. ஏப்பம் விடுவது டகார்னா. ஏப்பம் விடுறது இதுவும் ஒரு செயல் தான் இல்லையா? இதுவும் ஒரு வினைச்சொல் தான். நம்ம செய்யற செயல்கள் எல்லாமே இந்த வினைச்சொற்குள்ள வந்துரும். ஏப்பம் விடுறது கூட ஒரு செயல் தான். சோ இதை என்ன ஹிந்தி வார்த்தை சொல்றாங்க அப்படின்னா டகார்னா. டகார்னா. நெக்ஸ்ட் ஒன் குதிப்பது கூத்னா. குதிப்பது கூத்னா.
கூத்னா. நான் ஒவ்வொரு வார்த்தையுமே மூணு முறை ரிப்பீட் பண்ணிட்டே வரேன். ஒருவேளை உங்களுக்கு இது ஃபாஸ்டா தெரிஞ்சது அப்படின்னா நீங்க ஒவ்வொரு வார்த்தையிலையும் பாஸ் பண்ணி எழுதி வைக்கிறவங்க எழுதி வச்சுக்கலாம், இல்ல சொல்லி பாக்குறவங்க சொல்லி பார்த்துக்கலாம். மூணு முறைக்கு மேல நான் சொன்னேன் அப்படின்னா மேபி போர் அடிக்கிற மாதிரி இருக்கலாம். அதனாலதான் மூணு முறையோட நான் நிப்பாட்டிக்கிறேன். அடுத்தது கடன் கொடுப்பது உதார் தேனா. உதார் தேனா. கடன் கொடுக்கிறது உதார் தேனா. அதே மாதிரி கடன் வாங்குவது உதார் லேனா. உதார் லேனா. கடன் வாங்குதல் உதார் லேனா. வாழ்வது அல்லது இருப்பது, ஒரு இடத்துல ரொம்ப நாளா வாழ்றது, இல்ல ரொம்ப நாளா அந்த இடத்துல இருக்கிறது. ஒரு ஊரை சொல்லி இந்த ஊர்ல நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லுவீங்க, இல்ல வாழ்றோம்னு சொல்லுவீங்க. இந்த ரெண்டு செயலுக்குமே ஒரே வார்த்தை தான் ரஹ்னா. ரஹ்னா. இதுவுமே பேச்சு வழக்குல ரெஹ்னா அப்படின்னு கேட்கும் நமக்கு. நான் மொத மொத வார்த்தையை சொன்னேன், கஹ்னா அப்படிங்கிறது கெஹ்னான்னு கேட்கும் அப்படின்னு. அதே மாதிரி ரெஹ்னா அப்படி நான் சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும், ரஹ்னா அப்படிங்கிறது ரெஹ்னான்றது உங்களுக்கு கேட்கும். சிலர் அப்படி சொல்லுவாங்க, ஆனா வேற வேற வார்த்தைகள் கிடையாது, ஒரே வார்த்தை தான். வாழ்வது அல்லது இருப்பது அப்படிங்கிறது ரஹ்னா. தங்குவது, ஒரு இடத்துல இன்னைக்கு மட்டும் தங்குறது, இல்ல ரெண்டு நாளைக்கு மட்டும் தங்குறது, இதை எப்படி சொல்லலாம்? ருக்னா அல்லது டெஹர்னா. டெஹர்னாங்கிறது தான் கரெக்டான வார்த்தை, ருக்னாவும் சொல்றாங்க. தங்குவது டெஹர்னா அல்லது ருக்னா. டெஹர்னா அல்லது ருக்னா. அடுத்த வார்த்தை திருமணம் செய்வது, கல்யாணம் செஞ்சுக்கிறது. இதுக்கு ஷாதி கர்னா. கல்யாணங்கிறது ஷாதி, செய்வதுங்கிறது கர்னா. திருமணம் செய்வது ஷாதி கர்னா. ஷாதி கர்னா. சிரிக்கிறது ஹஸ்னா. சிரிக்கிறது ஹஸ்னா. ஹஸ்னா. அழுவது ரோனா. அழுவது ரோனா. ரோனா. அடுத்த வார்த்தை கதவை தட்டுறது தர்வாசா கட்கட்டானா. தர்வாசா கட்கட்டானா. தர்வாசாங்கிறது கதவு, கட்கட்டானா அப்படிங்கிறது நாக் பண்றது, தட்டுறது. கட்கட்டானா, தர்வாசா கட்கட்டானா. அடுத்த வார்த்தை உதைப்பது. முன்னாடியே ஒரு வீடியோல, அதாவது டே ஒன் டே டூ இந்த வீடியோவெல்லாம் தொடர்ச்சி தான் இது, மொத்தம் சேர்த்து தான் இருநூத்தம்பது வார்த்தைகள். ஸோ இதுக்கு முன்னாடி அடிப்பது அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பார்த்துட்டோம். அதோடைய ஹிந்தி வார்த்தை என்னன்னு ஒரு வாட்டி பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அடிப்பது அப்படிங்கிறதுக்கான வார்த்தை. இப்போ உதைப்பதுன்றதை பாக்குறோம். லாத் மார்னா. லாத் மார்னா அப்படின்றது உதைப்பது. உதைப்பது லாத் மார்னா.
தேர்வு தேர்ந்தெடுப்பது, தமிழ்ல தப்பா எழுதியிருக்கேன், தேர்ந்து எடுப்பது அதாவது சூஸ் பண்றது. இதை ஹிந்தில சுனுனா அப்படின்னு சொல்லுவாங்க. சுன்னா, சுனுனா அப்படின்னா தேர்ந்தெடுப்பது, சூஸ் பண்றது. அடுத்த வார்த்தை கவனம் செலுத்துவது, கவனிக்கிறது இல்ல கவனம் செலுத்துறது. தியான் தேனா, தியான் தேனா. தியான்னா கவனம், தேனா அப்படிங்கிறது கொடுப்பது. சோ சரியா பார்த்தா கவனம் கொடுப்பது அப்படின்னு வரும். ஆஹ் அர்த்தம் தோராயமா பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். கவனிப்பது அப்படிதான், அதை தான் வந்து ஹிந்தில தியான் தேனா அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒட்டுவது, சிப்கானா. ஒட்டுவது சிப்கானா, சிப்கானா. தயார் செய்வது தயார் கர்னா, தயார் கர்னா. தயார் செய்வது ஹிந்திலையும் தயார் தான், தமிழ்லையும் தயார் தான், ஈஸி. தயார் செய்வது தயார் கர்னா. இழுப்பது கீஞ்சுனா, இழுப்பது கீஞ்சுனா, கீஞ்சுனா. இதுவே தள்ளுவது, தள்ளி விடுறது, தள்ளுறது தக்காதேனா. தள்ளுவது தக்காதேனா. இது ரெண்டு வார்த்தைகள் சேர்ந்தாதாங்க ஒரு வேர்பு. சோ இதை வந்து ஒரு வார்த்தை மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்க கூடாது, ரெண்டையுமே சேர்த்து எடுத்துக்கணும். கீஞ்சுனா இழுப்பது, தக்காதேனா தள்ளுறது. ஞாபகம் வச்சுக்கிறது யாத் கர்னா, ஞாபகம் வச்சுக்கிறது யாத் கர்னா. இதே ஞாபகப்படுத்துறது, நினைவூட்டுதல் அப்படிங்கிற ஒரு செயல் யாத் திலானா, யாத் திலானா. யாதுனா பொதுவா ஞாபகம், ஞாபகம் வச்சுக்கோ, ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிற செயல் யாத் கர்னா. இதுவே ஞாபகப்படுத்து இல்ல நினைவூட்டு அப்படின்னு சொல்லணும்னா யாத் திலானா, யாத் திலானா. அடுத்த வார்த்தை ஓய்வெடுப்பது ஆராம் கர்னா. ஓய்வெடுப்பது ஆராம் கர்னா. இதுல பொதுவா நிறைய பேர் செய்யற ஒரு மிஸ்டேக், ஓய்வுக்கு ஆராம் போட்டுருவாங்க, எடுப்பதுன்னா லேனான்னு போட்டுருவாங்க. ஒருவேளை நீங்க அந்த மிஸ்டேக் செய்றீங்கன்னா அந்த வார்த்தை சரி கிடையாது, தப்பு. ஓய்வு ஆராம், கர்ணா தான் இது கூட சேர்த்தாகணும், வேற வழி கிடையாதுங்க, இதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஆராம் கர்ணா அப்படிங்கிறது ஓய்வு எடுப்பது. அடுத்தது திருடுவது சோரி கர்ணா, சோரி கர்ணா. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சோர் அப்படிங்கிற வார்த்தை திருடன்னு ஒரு பொருள் கொடுக்கும். சோ திருடுவது அப்படிங்கிற செயலுக்கு சோரி கர்ணா அப்படின்னு சொல்லுவாங்க, சோரி கர்ணா. அடுத்த வார்த்தை சீவுவது, தலை சீவுறது, முடிய சீவுறது கங்கி கர்ணா, சீவுவது கங்கி கர்னா. கங்கிங்கிற வார்த்தையை தனியா எடுத்து பாத்தீங்கன்னா சீப்பு அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்கும். கங்கி கர்ணானா சீவுவது, கங்கினா சீப்பு. ஈஸியா உங்களால ஞாபகம் வச்சுக்க முடியும். சீவுவது கங்கி கர்ணா. கழுவுவது தோனா. கழுவுவது தோனா. இதுல ஒரு நல்ல விஷயம், கை கழுவுறது, பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, இந்த மாதிரி கழுவுறது ரிலேட்டடான எந்த ஒரு வார்த்தையுமே நீங்க தோனா வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். துவைக்கிறது, பாத்திரம் துலக்கிறது அப்படின்னு தனித்தனி வார்த்தைகள் கிடையாது. எல்லாத்துக்கும் நீங்க தோனாவையே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒலி எழுப்புவது, இல்லைன்னா மணி அடிக்கிறது. இப்போ காலிங் பெல் அடிக்கிறது, இல்லைன்னா சைக்கிள்ல பெல் அடிக்கிறது, இதெல்லாம் நம்ம பெல் அடிக்கிறது, காலிங் பெல் அடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு வார்த்தை யூஸ் பண்றோம் தமிழ்ல. ஹிந்தில என்ன சொல் சொல்றாங்கன்னா கண்டி பஜானா அப்படின்னு சொல்றாங்க. கண்டி பஜானா, கண்டி பஜானா. அடுத்த வார்த்தை சத்தியம் செய்வது கசம் கர்னா. சத்தியமா சொல்றேன், சத்தியம் பண்றேன் அப்படின்லாம் சொல்லணும்னா கசம் கர்னா அப்படிங்கிற செயலை நீங்க ஹிந்தில யூஸ் பண்ணணும். கசம் கர்னா, கசம்னா சத்தியம், கர்ணானா செய்தல். வாக்குறுதி கொடுத்தல், வாக்குறுதி செய்யறது, இது வாதா கர்னா. ரெண்டுக்கும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் தான். சத்தியம் செய்யறது வேற, வாக்குறுதி செய்யறது வேற, ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்கு. அதே மாதிரி ஹிந்திலையும் ரெண்டு வார்த்தைகளா பிரிச்சிருக்காங்க. கசம் கர்னா அப்படின்னா சத்தியம் பண்றது, வாதா கர்னா அப்படின்னா வாக்குறுதி கொடுக்கிறது, வாக்குறுதி செய்தல், வாதா கர்னா. நெக்ஸ்ட் வார்த்தை ஆகுவது. ஏதோ ஒண்ணு ஆகுறது, இப்ப தயாராகிறதா இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் ஆகுறது அப்படின்னு சொல்லணும்னா ஹோனா அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணணும். நான் இல்லாம சொல்லி பாத்தீங்கன்னா ஹோ வரும். நிறைய இடங்கள்ல ஹோ யூஸ் பண்ணி நீங்க பார்க்க முடியும். அதோடைய அர்த்தம் ஆகுவது, ஹோனா ஆகுவது. அடுத்தது வளைவது. வளைவது ஜுக்னா. குனிஞ்சுக்கிறது, வளைஞ்சு வளைஞ்சு கொடுக்கறது, இதெல்லாம் ஜுக்னா, ஜுக்னா. அடுத்த வார்த்தை வரைவது. வரையறத சித்திர பனானா அப்படின்னு சொல்லுவாங்க. சித்திர அப்படின்னா நமக்கு தெரியும், சித்திரம் தமிழ்ல கூட சொல்லுவோம். சித்திரம் வரை டிராயிங், ஒரு படத்தை தான் சித்திரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்ப சித்திர பனானா அப்படின்றது வரைதல் அப்படிங்கிற செயலை குறிக்குது, சித்திர பனானா. இதே மாதிரி கானா பனானா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதோடைய அர்த்தம் சமைப்பது. கானா பனானா, கானானா சாப்பாடு, பனானானா செய்தல். கானா பனானா சமைக்கிறது, சித்திர பனானா வரைகிறது. அப்ப சமைக்கிறதுக்கு பக்கானான்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கேன்னு சொன்னா அதுவும் இருக்கு. சமைப்பது பக்கானா, எதை வேணா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கானா பனானாங்கிறது அதிகபட்சம் எல்லாராலையும் யூஸ் பண்ணப்படுது. சோ சமைப்பது அப்படிங்கிறது பக்கானா.
சமைப்பது பக்கானா, இந்த வார்த்தையும் இருக்கு. மூழ்குவது டூப்னா. மூழ்குவது டூப்னா, டூப்னா. மூழ்க வைக்கிறது, அதாவது எதையோ இப்போ பிஸ்கெட் எடுத்துக்கோங்க, தண்ணியில இல்ல பால்ல மு முக்கிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவோம், மூழ்க வச்சு சாப்பிடுறோம். சோ இந்த மூழ்க வைக்கிறது அப்படிங்கிறது டுபானா. டூப்னாங்கிறத டுபானான்னு மாத்திக்கிறோம். டூப்னானா மூழ்கிறது, டுபானா அப்படின்னா மூழ்க வைப்பது. மூழ்க வைப்பது டுபானா. உணர்வது மெஹசூஸ் கர்னா. உணர்வது மெஹசூஸ் கர்னா. எந்த உணர்ச்சியா, குளிரா உணர்றது, ரொம்ப உடம்பு சரியில்லாம உணர்றது, இந்த மாதிரி எந்த ஒரு உணர்வுகளையும் நீங்க உணர்கிறேன்னு சொல்லணும்னா மெஹசூஸ் கர்னா அப்படின்னு சொல்லலாம். மெஹசூஸ் கர்னா. அடுத்தது முயற்சி செய்வது கோஷிஷ் கர்னா. முயற்சி செய்வது கோஷிஷ் கர்னா. கோஷிஷ்னா முயற்சி, செய்வது கர்னா. காத்திருப்பது இன்தசார் கர்னா. எல்லாமே கர்னா சேர்ந்து வர்றதுனால ஒரு மூணு நாலு வார்த்தைகள் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம்னு தொடர்ச்சியா கொடுத்திருக்கேன். மெஹசூஸ் கர்னா, கோஷிஷ் கர்னா, இன்தசார் கர்னா. காத்திருப்பது இன்தசார் கர்னா, இன்தசார் கர்னா. அடுத்தது தொடர்வது, கண்டினியூ பண்றது. ஒரு விஷயம் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க, கண்டினியூ பண்ணு, தொடர்ச்சியா செய் அப்படின்னு சொல்லணும், தொடரு அப்படின்னு சொல்லணும்னா அந்த தொடர்வது அப்படிங்கிற ஆக்ஷன் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஜாரி ரக்னா அல்லது சாலு ரக்னா. ஜாரி ரக்னா, சாலு ரக்னா, இது ரெண்டுமே கண்டினியூ பண்ணு அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்த வார்த்தை விடுவது சோடுனா. விடுவது சோடுனா. பிடிக்கிறதுக்கு ஒரு வார்த்தை படிச்சிருக்கோம், அது என்னன்னு உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ரெண்டாவது கேள்வி. பிடிப்பது என்ன வார்த்தைன்னு சொல்லுங்க. இது விடுவது சோடுனா. அடுத்தது நடனம் ஆடுவது, டான்ஸ் ஆடுறது. இதுக்கு ஹிந்தில நாச்னா. டான்ஸ் ஆடுறது, டான்ஸ் பண்றது, இத நாச்னா அப்படின்னு சொல்றாங்க. நாச்னா. நெக்ஸ்ட் குளிக்கிறது நஹானா. குளிப்பது நஹானா. நாச்னா, நஹானா. நஹானா அப்படிங்கிறது குளிப்பது. இதுவே அடுத்த வார்த்தை துடைப்பது போச்சுனா. இது நீங்க குளிச்சுட்டு துடைக்கிறதா இருக்கலாம், இல்ல தரைய துடைக்கிறதா இருக்கலாம். துடைக்கிறதுன்னு வந்தாலே போச்சுனா. துடைப்பது போச்சுனா, போச்சுனா.
தேய்ப்பது ரகடனா, ரகடனா, தேய்ப்பது ரகடனா. ஸோ அவ்வளோதாங்க, இன்னைக்கான ஐம்பது வார்த்தைகள் நம்ம முடிச்சிட்டோம். இதுவரையிலும் பார்த்ததுல கரெக்டாக நோட் பண்ணிட்டு மனப்பாடம் பண்ணிட்டு வந்திருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு நூத்தி ஐம்பது வேர்ப்ஸ் உங்களுக்கு அழகா தெரிஞ்சிருக்கும். இதுல எந்தெந்த வேர்ப்ஸ் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு, நான் தினசரி யூஸ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பத்து வேர்ப்ஸ் எடுத்து கமெண்ட் செக்ஷன்ல நீங்க கொடுங்க. இதை பார்த்து அடுத்தவங்களும் ரீகால் பண்ணிப்பாங்க, நீங்களும் திரும்ப திரும்ப பார்க்கவும் செய்யலாம். இந்த வீடியோலன்னு இருந்து இல்ல, இதுக்கு முன்னாடி இருந்த ஐம்பது ஐம்பது வார்த்தைகள்ல இருந்து கூட மொத்தம் இந்த நூத்தம்பது வார்த்தைகள்ல இந்த பத்து வார்த்தையும் எனக்கு தினசரி யூஸ் ஆயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி நார்த்ல இருக்கவங்க இல்ல நார்த் இந்தியன்ஸ்ட பேசிட்டே இருக்கிறவங்க கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. ஸோ that எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்க இந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியம்னு. டே ஃபோர் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. யூஸ்ஃபுல்லா இருந்ததா இல்லையா, வேற என்ன வார்த்தைகள் வேணும், எந்த உங்களுடைய ஒப்பீனியன் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.